என்ன கஜா வெளில உட்காந்துக்கிற?
சும்மாதான் உக்காந்துக்கிறேன். என்ன எங்க போற அவ்வளவு ஃபாஸ்டா?
முனிமா கட்ட பண்டு போட்டுக்கிறேன், அதான் லாஸ்ட் மாசம் காசு கட்ட போறேன்.
என்ன பண்டு போட்டுக்கிற?
மளிகை சாமான் பட்டாசு எல்லாம் சேர்ந்து வரும்.
யோ என்ன பண்ற உள்ள கொஞ்சம் வெளிய வாயா.
என்ன நீ எது பண்டு கிண்டு போடலையா? பட்டாசு கிட்டாசு இல்லையா deepavaliக்கு?
அதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் வாங்கி தருவாரு.
என்னடி கத்தினு கேக்குற?
deepavaliக்கு பட்டாசு எங்க ஆர்டர் பண்ணிக்கிற?
நான் எங்க ஆர்டர் பண்ணேன்? உன் தம்பி தான் sivakasi போறான், நம்ம அப்படியே வாங்க சொல்லு.
sivakasiக்கு போய்க்கிறானா? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல.
நான் தான் சொல்ல வேணாம்னு சொன்னேன், நீ அதிக செலவு வைக்க போறேன்னு.
கொழுப்பு அதிகமா போச்சு உனக்கு. முதல்ல அவனுக்கு போன் போடு.
இவன் என்ன சும்மாவே கத்துறா?
நோ பேக்கிங்லாம் கரெக்டாக வந்துடும்ல?
கரெக்டா வந்துரும்பா, நீ கவலையப்படாத.
இந்தா நீங்க போது பாரு.
யார் ஃபோனு? ஆ அக்கா. ஆ சொல்லுங்க
டேய் எங்கடா இருக்கிற?
அக்கா, நான் sivakasiக்கு வந்துக்கிறேங்க.
sivakasi பண்ண ஒரு வார்த்தை சொன்னியாடா? என்னத்துக்குடா போய்க்கிற?
பட்டாசு வாங்கலான்னு வந்துக்கிறேங்க.
பாத்தியா உன் வேலையை காமிக்கிற. நீலாம் என்னடா தம்பியா?
ஓ deepavali வந்துச்சுல, அதான் பட்டாசு வாங்கலான்னு வந்துட்டேன்.
சரி பட்டாசு அங்க ரொம்ப அதிகமா?
ஏக்கோ விலை ரொம்ப கம்மிக்கா,
தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர் இருக்குதுப்பா, நிறைய ஆஃபர்லாம் இருக்கு.
தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபராங்கா. கேட்டுக்கினியா?
அப்படியா? நீ எவ்வளோடா வாங்கிக்கிற?
நான் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேங்க்கா, பயங்கரமா இருக்குது.
டேய் ஏமாத்திர ஏமாத்திர மாட்டாங்களா?
அட நீ கிரிய ஏக்கோ, அவங்க வெப்சைட் இருக்குதுக்கா.
எப்பா பேக் பண்றேன், அட்ரஸ் சொல்லு.
சொல்றேன் இருண்ணா. என்னக்கா உனக்கு சொல்லிட்டா?
டேய் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் காம்போ பேக்குன்னு சொன்னி, அதே புக் பண்றான் எனக்கும்.
சரிக்கா, அஞ்சாயிரம் ரூபாய் பேக்கை புக் பண்ணி சொல்லிடுறேன்.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கா? என்னடி
யோ பட்டாசு அருமையா இருக்குதாயா, நிறைய இருக்குதாயா.
ஆஹ் அதெல்லாம் வேலைக்கு ஆகுது. என்னத்துக்கு இப்படி வாங்கிட்டு இருக்கிறியே தெரியல.
சரிடா பேக்கிங்லாம் கரெக்டா பண்ணி அனுப்புவாங்கல்ல?
பேக்கிங்லாம் சூப்பரா பண்ணி தராங்க, அதெல்லாம் கவலைப்பட தேவையில்ல.
ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன்பா, மறக்காம எல்லாரும் கொடு.
சரிண்ணா, பத்திரமா அமுச்சு விட்டுருண்ணா.
அனுப்பிவிட்றேன்.
ஏக்கா நான் வீட்டாண்ட வந்து பேசுறேன்.
பட்டாசு புக் பண்ணியாச்சு. யோ அவன் நம்பருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அமுச்சு விட்டுறியா?
செல்ல கொடு.
காசு ஏமாற போறீங்க. எனக்கு என்ன வந்துச்சு? சரி நான் வரேன் கஜா.
இது வேற பயமுத்திட்டு போதே. சரி பாப்போம்.
தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்லுவோம், ஏபிக்கிறாங்க சொல்லு, புக் பண்ண சொல்லி.
அது எங்க அக்கா பாத்துக்கா, நீ கவலையே படாத, பார்சல் அமுச்சு வை.
ஐயோ இன்னும் ஆளை காணுமே, எப்ப எத்தனை வரும்னு தெரியலையே. எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் என்னெல்லாம் பண்ணுதுன்னு தெரியலையே.
என்ன கஜா குட்டி போட்ட நாய் மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடக்கிற?
குட்டி போட்ட நாயா? குட்டி போட்ட பூனைதான் சொல்லுவாங்க, குட்டி போட்ட நாயின்ற
பழமொழி எப்படி சொன்னா என்ன இருக்குது? சரி என்ன விஷயம் இப்படி நடக்கிற?
அது ஒண்ணும் இல்லக்கா, ரெண்டு நாள் முன்னாடி பட்டாசு புக் பண்ணல, அது வருது.
ரெண்டே நாள்லயா? என்னடி இது அவ்வளவு தொலைவுல இருந்து?
ஐயா வர்றது கூட உன் கண்ணு பட்டா போயிடும் பழகுதே, கம்னு இருக்கா?
சரிம்மா உன் பட்டாசு எவ்வளவு இருக்குன்னு பாத்துட்டு நான் ஆர்டர் பண்றதா வேணாமான்னு சொல்றேன்.
சரி வா வந்து உக்காரு, பட்டாசு வந்துரும். ஆஹ் இதோ வந்துட்டாரே.
யோ, என்ன இவ்வளவு பெரிய பாக்ஸ்? வேற ஏதாவது சேர்த்து என்ன?
ஏய், நமக்கு வந்த பாக்ஸ் தாண்டி இது.
இவ்வளவு பெரிய பாக்ஸாயா?
ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கணும், அவ்வளவு வெயிட் ஆகுது.
எப்பா கடவுளே, பொட்டி ஃபுல்லா கல்லா இருக்கணும்.
என்னக்கா ஏதோ கல்லு கில்லுன்னு ஏதோ பேசுன மாதிரி இருக்குது.
இல்லம்மா, கல்லு பட்டாசுலாம் வந்திருக்குன்னு சொன்னேன்.
நல்லா சொன்னேன். புடிய புடிய புடிய.
புடி புடி புடி
என்ன இவ்வளவு வெயிட் ஆகுது?
தூக்குடி.
யோ, உண்மையா நமக்கு வந்து பார்சல் தானா இல்ல வேற எதனா மாத்தி தூக்கினுட்டியா?
நமக்கு வந்தது தாண்டி.
பாத்தியா?
ஆஹ் நல்லதமா இருக்குது.
என்னக்கா பட்டாசு வந்துச்சா?
வாடா தம்பியா, என்னடா இவ்வளவு பெரிய பாக்ஸ?
ஆமாக்கா, நிறைய பட்டாசு ஆச்சே.
ஐயோ, உண்மையா பட்டாசு தான் இருக்குது. என்ன எடுத்துட்டே இருக்கிறீங்க, குறையில?
ஏய், அதுக்கு ஒரு ஆட்டோ பொம்மை வாயில.
பாமா கடவுளே, இது எதுவும் வெடிக்க கூடாது.
வாய மூடு, எப்படி வேண்டுது பாரா.
இல்ல கஜா, இவ்ளோ பட்டாசு குடுக்குறாங்களே, இதெல்லாம் வெடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா நினைச்சேன். ஏய் கஜா, இந்த போய் பட்டாசு அடி.
சரியோ டைகர்.
வெடிக்கா, தைரியமே வெடிய.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, நீயே வெடியா.
ஏய், இது வைக்க பயப்படுவியா?
வெடியே வெடிக்க கூடாது, புஸ்ஸுன்னு போயின்னு வர.
வந்துரு வந்துரு வந்து காது
வாய் கொஞ்சம் வாயில வச்சிடலாம்.
பாத்து ஓடியா ஓடியா. வாவ், ஓ, டிஷம் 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 டிஷம். அடா அடா அடா, இன்னும் அருமையா வெடிக்குது பட்டாசு எல்லாம்.
ஏய், பட்டாசும் சூப்பரா அடிக்குதுடி.
ஆமாயா,
என்னக்கா தம்பி பட்டாசு எப்படி வாங்கிக்கிறான்?
சூப்பரா தம்பி. சரி, அந்த கடை பேர் என்னதுடா?
எபி கிராக்கர்ஸ்கா, இவங்க சொந்தமா ஃபேக்டரியே வச்சுக்கிறாங்க.
பரவாயில்லடா, எவ்வளவு பட்டாசு இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. இங்கெல்லாம் வாங்கினா செமையா ரேட் இருக்கும்டா.
ஏக்கா, இது அஞ்சாயிரம் ரூபாய் காம்போ பேக்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் காம்போ பேக் தராங்க.
அப்படியாடா? சரி, எவ்வளவு ஆஃபர் தராங்க லூஸ்ல வாங்கினா?
பத்து பர்சன்ட் இல்ல, இருபது பர்சன்ட் இல்ல, தொண்ணூறு பர்சன்ட்க்கா.
தம்பி, உண்மையாவா சொல்ற?
உண்மையாதான். இதுல வேற கிஃப்ட் எல்லாம் நிறைய தராங்க.
டேய் தம்பியா, என்னடா கிஃப்ட் தராங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா ஒரு டிஷர்ட் ஃப்ரீ.
அப்புறம்
மூணாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா ஒரு டிராவல் பேக் ஃப்ரீ.
அப்போ அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா
ஒரு டிராவல் பேக்க ஒரு முப்பது ஷாட் வெடியோ ஃப்ரீ.
சூப்பர் கடான புடிச்சிக்கிற.
மாமா, நிறைய கடையை சுத்தி பாத்துறேன், எல்லாத்துலயும் ரேட் அதிகம், இங்கதான் கம்மி.
டேய் கண்ணு கண்ணு, எனக்கும் பட்டாசு ஒரு அஞ்சாயிரூவாய்க்கு வாங்கி குடுறா.
நான்லாம் வாங்கி தர மாட்டேன், நீயே வாங்கிக்கோ.
எனக்கு தெரியாதுன்னு தானே கேக்குறேன்.
அதுக்கு தான் வெப்சைட் இருக்குதா, எபி crackers டாட் காம்.
அந்த வெப்சைட்ல போனாக்கா
நம்மளுக்கு என்ன பட்டாசு வேணுமோ நம்மளே புக் பண்ணிக்கலாங்க.
காம்போ பேக்னா ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும்ல.
ஆமா மாமா, ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும்.
என்ன பாக்குறீங்க? வெடிச்சுமே பட்டாசு பாத்தீங்களா? அருமையா இருக்குது.
இந்த deepavali க்கு எபி கிராக்கர்ஸ்ல பட்டாசு வாங்கி ஜாலியா கொண்டாடுங்க.
முக்கியமான விஷயங்க, deepavali க்கு பத்து நாளுக்கு முன்னாடியே புக் பண்ணிடணும்.
ஆமால, லோடு வண்டியில ஓடாதுல்ல. இங்க பாருங்க, இப்பவே புக்கிங் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க.
நான் வீட்டுக்கு போய் எனக்கு தேவையான பட்டாசுலாம் நான் இப்பவே புக் பண்ண போறேன்.
போய் கடகடன்னு பண்ணுக்கா. தம்பி, கிஃப்ட் பாக்ஸ்ல இருக்குதுல்ல உங்ககிட்ட?
இருநூறு ரூபாயில இருந்து இருக்குதுக்கா கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம்.
பாருங்க, கம்பெனி ஸ்டாஃபுக்குலாம் கிஃப்ட் விடுனா உடனே புக் பண்ணுங்க.
எபி crackers பட்டாசு நாங்க வாங்கி வெடிக்க போறோம், நீங்களும் வாங்கி வெடிங்க.
இந்த deepavali யை பட்டாசு வெடிச்சு ஹாப்பியா கொண்டாடுங்க, அதுவும் பாதுகாப்பா கொண்டாடுங்க. ஹாப்பி deepavali.
ஹாப்பி deepavali.